Hi friends, welcome to my channel. நான் உங்க ரேவதி பேசுறேங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கீங்க. ஸோ அது என்ன தெரியுங்களா? இப்போ நாமெல்லாம் வந்துட்டு நமக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா? ஸோ நாம ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருக்கும் பட்சத்துல நமக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். அது என்னன்னா, ஸோ அந்தந்த மாசத்துக்கான தேவைகளை நம்ம பூர்த்தி செய்யணும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஃபியூச்சருக்காக நம்ம சேவிங்ஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம நம்ம குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்கு அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய மேரேஜ்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபியூச்சருக்காக நம்ம சேவிங்ஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம ஃபைனலா வந்துட்டு நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக நம்ம சேவிங்ஸ் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட் இருக்கு. ஆனா நம்மளால வந்துட்டு இப்ப வாங்குற சம்பளம் இந்த மாசத்துக்கே நமக்கு பத்த மாட்டேங்குது. இப்ப இந்த கையில வந்துட்டு சம்பளம் வந்துடுச்சு இந்த மாசம், ஆனா மாச கடைசியில பார்த்தா கையில ஒண்ணுமே இல்லைங்களே, நம்மளால சேவிங்ஸே பண்ண முடியலையே, நம்ம எந்த இடத்துல தப்பு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷனா இருக்கீங்க. ஸோ அதுக்கு முக்கியமான மெயின் ரீசன் என்ன தெரியுங்களா? மணி மேனேஜ்மெண்ட் தாங்க. ஸோ நமக்கு பணத்தை எப்படி மேனேஜ் பண்றது அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்மளுடைய நாம நினைச்ச மாதிரி சேவிங்ஸும் பண்ணிட்டு நம்மளுடைய லைஃபை நம்ம என்ஜாய் பண்ணி வாழ முடியுங்க. ஸோ சூப்பரான ஒரு 5 சொல்யூஷன் சொல்லியிருக்கீங்க. நம்ம பணத்தை நம்ம எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணணும், ஏன்னா அது நம்ம பணம், நாம நினைச்ச மாதிரி நம்ம நம்ம பணத்தை நம்ம செலவு பண்ணணும், அதுவும் நம்ம கண்ட்ரோலுக்குள்ள நம்ம பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்க எப்படி வந்து உங்க பணத்தை நீங்க மணி மேனேஜ்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 சூப்பரான சொல்யூஷன் தான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணும்போது பக்கத்துல வர ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு போங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஹைப் மூலியமா இந்த வீடியோ யூடியூபால நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். அதனால எனக்கு நிறைய வியூஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ என்ன உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியா நினைச்சு கண்டிப்பா வந்து லைக் பண்ணும்போது பக்கத்துல வர ஹைப்பையும் தட்டி விட்டுட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அந்த 5 சொல்யூஷன்ல ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் ரொம்பவே பவர்ஃபுல்லான சொல்யூஷனுங்க. ஸோ இந்த சொல்யூஷனை நீங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 50% வந்து உங்க லைஃப்ல நீங்க வந்துட்டு உங்களுடைய சேவிங்ஸ், உங்களுடைய எல்லா விஷயத்தையும் பூர்த்தி பண்ணதுக்கு ஒரு ஈக்குவலா இருக்கும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் என்னன்னா 50 30 20 ரூல் தாங்க. ஸோ இது என்ன ரூல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா தெரியாதவங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இது ஒண்ணுமே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் உங்க சேலரி இன்னைக்கு உங்க கைக்கு வருதுன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அது எதுவா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய சேலரி வந்துட்டு அந்த மந்த் சேலரி உங்க கைக்கு வந்த உடனே அது வந்து 50,000 ரூபாய், 30,000 ரூபாய், இல்லை 20,000 ரூபாய், எந்த அளவுக்கு நீங்க வந்து சேலரி வாங்கினாலும் சரி, உங்களுடைய சேலரியில இருந்து 50% பணத்தை நீங்க உங்களுடைய தேவையான செலவுக்காக நீங்க எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ தேவையான செலவுகள் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து நம்மளுடைய வீட்டு வாடகை கட்டுறது, அப்படி இல்லைன்னா நம்ம நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்குறது, அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு இபி பில் கட்டுறோம், இல்லை நம்ம இஎம்ஐ பே பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி எல்லாமே நமக்கு என்னென்ன செலவுகள் நம்ம ரெகுலரா பண்றோம். இப்போ ஒரு மாசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப நீங்க ரெண்ட் ஹவுஸ்ல இருக்கும்போது ரெண்ட் பே பண்ணணும் இல்லைங்களா? அடுத்து வந்து வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கணும், அதுக்கு அடுத்து காய்கறி செலவு, அடுத்து நீங்க இஎம்ஐ கட்டக்கூடியவங்களா இருந்தா இஎம்ஐ, அப்புறம் இபி பில்லு, கேபிள், இந்த மாதிரி மொபைல் ரீசார்ஜ், இது எல்லாமே நம்ம கான்ஸ்டன்டா ஒவ்வொரு மாசமும் செய்யக்கூடிய செலவுகள் இல்லைங்களா? ஸோ இந்த செலவுகளை நீங்க அந்த 50% பணத்துல மட்டும்தான் நீங்க வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணணும். அது ஸோ இந்த 50% பணத்துல, அதாவது 30,000 ரூபாய் சேலரின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லியிருக்கேன். 30,000 ரூபாய் சேலரியில ஒரு 50% அப்படின்னு நம்ம சொல்லும் போது நமக்கு வந்துட்டு 15,000 ரூபாய் ஆகுது இல்லைங்களா? இந்த 15,000 ரூபாயில தான் உங்களுடைய நீடுக்கான தேவைகள் எல்லாத்துக்குமே நீங்க இதுல இருந்து தான் யூஸ் பண்ணிக்கணுங்க. ஸோ நீங்க இதை விட தாண்டி கொஞ்சம் கூட உங்களுடைய செலவுகளை நீங்க கொண்டு போகக்கூடாது. இந்த மாதிரி மணி மேனேஜ்மெண்ட் கண்டிப்பா இருக்கணுங்க. அடுத்து வந்து 30% பணம், சரிங்களா? அந்த 30% பணத்துல நீங்க வந்து உங்களுடைய ஆசைகளுக்கான செலவுகள், சரிங்களா? ஸோ வான்ஸுங்க, உங்களுடைய வான்ஸ் எதுவானாலும் இருக்கலாம். ஸோ நீங்க வீக்லி ஒன்ஸ் வந்து அவுட்டிங் போறது, இல்லை நீங்க வந்து வெளியில வந்துட்டு ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, அது இல்லை நீங்க ஒரு சினிமாவுக்கு போறீங்க, தேட்டர் போய் ஒரு என்ஜாய் பண்ணணும், இந்த மாதிரி உங்களுடைய ஆசைகளுக்கான செலவுகள், நீங்க ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய ஆசைகளுக்கான செலவுகளுக்கு 30% பணத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து 20% இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுடைய சேவிங்ஸுங்க. ஸோ இது மட்டும் தான் உங்களுடைய சேவிங்ஸுக்கான மணி. உங்களுடைய சேலரி ஃபர்ஸ்ட் மந்த் வந்த உடனே நீங்க எடுத்து வைக்கக்கூடிய பணம் எதுக்காக இருக்கணும்னா இந்த சேவிங்ஸுக்கான பணம் தான் நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்து வைக்கணும். ஸோ இந்த மாதிரி சேவிங்ஸுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுட்டீங்கன்னா அப்புறம் இருக்கக்கூடிய பணத்துல 50% உங்களுடைய நீடுக்காகவும் 30% உங்களுடைய வான்ஸுக்காகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த 30% வான்ஸ்ன்னு சொல்றதை உங்களால எவ்வளவு குறைச்சிக்க முடியுமோ, அதாவது இது ஒரு 20% நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னா பேலன்ஸ் இருக்க ஒரு 10% உங்களுடைய சேவிங்ஸுக்கு நீங்க ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுடைய லைஃபுக்கு உங்களுடைய சேலரிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பட்ஜெட்டை நீங்க போடணும், சரிங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரூலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா 50% வந்து உங்களுடைய மணி சேவிங்ஸ், அதாவது மணி மேனேஜ்மெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்பிக்கையோட இருக்கலாம், சரிங்களா? ஸோ செகண்ட் சூப்பரான சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ செகண்ட் சொல்யூஷன் என்னன்னு பார்க்கும்போது நம்மளுடைய எமர்ஜென்சி ஃபண்டு தாங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்றது வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா சேலரி வாங்குறோம், செலவு பண்றோம், சேவிங்ஸுக்கு எடுத்து வைக்கிறோம். ஸோ இது கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வரோம் இல்லைங்களா? ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட் எதுக்காக அப்படின்னு கேட்பீங்க. இந்த சேவிங்ஸ் வந்து உங்களுடைய ஃபியூச்சருக்காக, சரிங்களா? உங்களுடைய ஃபியூச்சர் கனவுகள், உங்களுடைய குழந்தைங்களுடைய ஃபியூச்சர்ல, உங்களுடைய ரிட்டையர்மெண்ட், இதுக்காக தான் இந்த சேவிங்ஸ், சரிங்களா? இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு சொல்றது இப்ப திடீர்னு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஏதாவது ஒரு வேலை போயிடுச்சு, இல்ல உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி ஒரு மெடிக்கல் இஷ்யூ வந்துடுச்சு, ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், இல்ல உங்க குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபீவர், ஒரு சளி காய்ச்சல் இந்த மாதிரி வந்துடுச்சு, நீங்க டக்குன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும், உங்களுக்கு ஒரு 5000 ரூபாயில இருந்து ஒரு 10,000 ரூபாய் வரைக்கும் டக்குன்னு ஒரு செலவு வந்துடுச்சு, அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரிங்க. இல்ல இதை வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்றது ஒரு மெடிக்கல் இஷ்யூ இல்லைன்னா ஒரு வேலை போயிடுச்சுன்னா மட்டும் இல்லைங்க, ஒரு திடீர்னு ஒரு ஃபெஸ்டிவல் வருது, ஒரு மேரேஜ் வருது, அந்த மேரேஜுக்கு நீங்க ஒரு மொய் பண்ண வைக்கணும், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரிங்க, இந்த எமர்ஜென்சி ஃபண்டு தான் உங்களுக்கு வந்துட்டு 100% உங்களுக்கு கை கொடுக்கும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு மாசமும் எமர்ஜென்சி ஃபண்டுக்காக நீங்க மணி சேவிங்ஸ் பண்ணிட்டு வரணுங்க. அது எதுவா இருந்தாலும் சரிங்க. நான் முன்னாடியே சொன்னதுதாங்க, உங்களுடைய வான்ஸ்ல இருந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இந்த 10% பணத்தை உங்களுடைய சேவிங்ஸுக்கு நீங்க கொண்டு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டுக்காக நீங்க முதல்ல சேவிங்ஸ் பண்ணிட்டு வாங்க. ஸோ ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு அப்படின்னு சொல்றது மெயினா எதுக்காக தெரியுங்களா?
6 மாசத்துக்கான உங்களுடைய அத்தியாவசிய செலவுகளுக்கு தேவையான பணம் தான், சரிங்களா? ஸோ நீங்க வந்துட்டு இப்போ ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு 15,000 ரூபாய் வந்துட்டு உங்களுடைய தேவைகளுக்கான செலவுக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ நான் ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு 10,000 ரூபாய் வந்துட்டு உங்களுடைய வீட்டு வாடகை, மளிகை சாமானம், காய்கறி இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நீங்க 10,000 ரூபாய் வந்துட்டு செலவு பண்ணணும் அவசியமான செலவுகள் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த 10,000 இன்ட்டு 6, சரிங்களா? ஸோ கிடைக்கக்கூடிய அந்த அமௌண்ட் தான் உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டா வந்துட்டு நீங்க பிளானா எப்பயுமே எடுத்து வச்சிருக்கணுங்க. ஸோ இதுல இருந்து நீங்க எப்பயுமே வந்து கை வைக்க கூடாது. ஸோ இது ஒரு எஃப்டில போட்டு வைக்கிறது, இல்லை ஒரு ஆர்டில போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு வரலாம், சரிங்களா? ஸோ இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்காக நீங்க இப்ப இருந்து உங்களுடைய சேலரியில இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை நீங்க சேவிங்ஸ் பண்ணிட்டு வந்தாதான் உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்ட் எப்பயுமே உங்க கையில இருக்கும். நீங்க எதுக்குமே பயப்படாம இருக்கலாம், சரிங்களா? அடுத்து மூணாவது முக்கியமான சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து மூணாவது என்னன்னா ட்ராக் பண்றது தாங்க. ஸோ ட்ராக்கிங்னா ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய எக்ஸ்பென்சிவை நீங்க ட்ராக் பண்றது தான், உங்களுடைய செலவுகளை நீங்க ட்ராக் பண்ணணுங்க. ஸோ இதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்க பட்ஜெட் போடணுங்க. பட்ஜெட்டிங் நீங்க வந்து பண்ணா மட்டும்தான் உங்களால வந்துட்டு ட்ராக்கிங் வந்து பண்ணவே முடியும், சரிங்களா? ஸோ பட்ஜெட் வந்துட்டு கரெக்டாக இருந்தாதான் உங்களால வந்து ட்ராக் பண்ண முடியும். ஸோ நீங்க இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றீங்க, நீங்க ஒவ்வொரு மாசமும் வந்துட்டு ஒரு மளிகை கடைக்கு போய் ஒரு 3000 ரூபாய் வந்துட்டு மளிகை சாமானத்துக்காக நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாசம் வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு 3500 ரூபாய் உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க அதை நோட்ல எழுதி வச்சுட்டு வந்தாதான் இந்த மாசம் நமக்கு எதனால 3500 ரூபாய், அதாவது 500 ரூபாய் வந்துட்டு நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நாம ஏதாவது தேவையில்லாம அன்வான்ட் ஏதாவது பொருள் வாங்கியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கண்டிப்பா வந்து செக் பண்ண முடியுங்க. ஸோ இந்த ட்ராக்கிங்கை நீங்க வந்துட்டு கண்டிப்பா இந்த மாசம் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாசம் நீங்க ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க கண்ணில் வந்துட்டு ஒரு 2-3 விஷயம் வந்துட்டு நீங்க தேவையில்லாம எதுக்காக செலவு பண்றீங்கன்னு சொல்லிட்டு நீங்க அந்த பணத்தை கண்டுபிடிச்சிடலாம். அந்த பணம் அப்படியே தூக்கிட்டு போய் உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டுக்கோ இல்லை உங்களுடைய சேவிங்ஸுக்காகவோ நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாங்க. ஸோ ட்ராக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்க எவ்வளோதான் பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு வந்தாலும் ட்ராக்கிங் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால மணி மேனேஜ்மெண்ட் கண்டிப்பா முடியாது. ஸோ ட்ராக்கிங் ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்டான ஒரு விஷயங்க. நீங்க எதுக்காக பணத்தை தேவையில்லாம செலவு பண்றீங்களோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ட்ராக்கிங், சரிங்களா? ஸோ இது உங்க லைஃப்ல நீங்க கண்டிப்பா வந்துட்டு ஒவ்வொரு மாசமும் ட்ரை பண்ணிட்டு வாங்க, உங்களால கண்டிப்பா மணி மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ அடுத்த நாலாவது விஷயம் என்னன்னா ஸ்மார்ட் சேவிங்ஸ் தாங்க. ஸோ நம்ம எவ்வளோதான் வந்துட்டு எவ்வளோ சேலரி வாங்கிட்டு இருந்தாலும் சரிங்க, நாம சேவிங்ஸும் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஆனா ஸ்மார்ட் சேவிங்ஸ் ஒண்ணு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சேவிங்ஸ் பண்றதுக்கு எந்த ஒரு அவசியமே இல்லாமலே போயிடுங்க. ஸோ இப்போ வந்துட்டு ரிச் மேன்ல என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இப்ப பணக்காரங்க இருக்காங்க, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மட்டும் வேலை பார்க்காம அவங்களுடைய பணத்தையும் வந்து வேலைக்கு அனுப்புவாங்க. அது எப்படி தெரியுங்களா? பணத்தை வந்து வேலை செய்ய வைக்கிறது தாங்க. ஸோ நீங்களும் உங்க பணத்தை நீங்க வேலை செய்ய வைக்கணுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு வந்து நீங்க ஒரு 500 ரூபாய் கொடுத்து ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா இதே ஒரு 2-3 வருஷத்துல அந்த பொருள் நீங்க 500 ரூபாய் கொடுத்தா வாங்க முடியாதுங்க. ஸோ ஒரு 550 ரூபாவா உங்களுக்கு செலவாகும். ஸோ பணத்தோட மதிப்பு நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே தான் போகும். ஸோ நீங்க வந்துட்டு கண்டிப்பா வந்து ஸ்மார்ட் சேவிங்ஸ் மூலியமா உங்க பணத்தை வந்து நீங்க சேவிங்ஸ் பண்ணணுங்க.
இப்போ நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு எனக்கு வந்து எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாம என்னோட பணத்தை நீங்க சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிறைய ஸ்கீம் இருக்குங்க. ஸோ அதில் ஒன்று வந்து பிபிஎஃப், பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட்னு சொல்லக்கூடிய பிபிஎஃப், அப்புறம் என்எஸ்சி, இந்த மாதிரி ஸ்கீம்ல வந்துட்டு நீங்க உங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். இல்ல எனக்கு வந்து ரிஸ்க் எடுக்க கொஞ்சம் நான் விரும்புறேன், எனக்கு வந்து ஏஜ் வந்து இப்போ கம்மியாக தான் இருக்கு, ஒரு 25 28 இந்த மாதிரி ஏஜ் பீப்புளாக தான் இருக்கேன், ஸோ நான் ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க டைரக்டா வந்துட்டு எஸ்ஐபி இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டுக்கு நீங்க போயிடலாம், சரிங்களா? ஸோ இது வந்து நான் இதுல தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு ரெக்கமெண்டும் உங்களை பண்ணல. நீங்க எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நீங்க நினைச்சாலும் கண்டிப்பா ஒரு டைம் இல்ல ஒரு 4-5 டைம் வந்துட்டு நீங்க நல்லாவே வந்துட்டு அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஸ்மார்ட் சேவிங்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு வேணுங்க உங்களுடைய ஃபியூச்சருக்காக. ஸோ ஃபைனல் டச்சா ஃபிஃப்த் சூப்பரான அஞ்சாவது சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபிஃப்த் என்ன தெரியுங்களா? டெபிட் மேனேஜ்மெண்ட் தாங்க. ஸோ டெபிட் மேனேஜ்மெண்ட் மட்டும் நீங்க உங்க லைஃப்ல நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால ஒரு பைசா கூட சேவிங்ஸே பண்ண முடியாதுங்க. ஏன் தெரியுங்களா? இப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம கடன் இல்லை இஎம்ஐன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் லாங் அது நமக்கு ஒரு ஹேபிட் ஆயிடுங்க. ஸோ ஒரு பொருள் நம்ம எடுக்கிறோம், ஒரு மொபைல் எடுக்கிறோம் அப்படின்னு நினைச்சா கூட ஸோ இஎம்ஐ போட்டுக்கலாம் அப்படின்னு தான் நமக்கு மைண்ட் தாட் வரும். ஆனா அந்த மொபைல் ஃபோன் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10,000 ரூபாவை உங்களால ஒரு 6 மாசமோ இல்லை ஒரு 3 மாசத்துக்கோ நீங்க உங்களால எவ்வளவு பணத்தை சேவிங்ஸ் பண்ண முடியுமோ நீங்க சேவிங்ஸ் பண்ணி அந்த பணத்துல நீங்க வந்துட்டு உங்களுடைய தேவையான அந்த மொபைல் போன் வாங்குறதுக்கு நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருள் நமக்கு தேவையா தேவையில்லையான்னு நீங்க டிசைட் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்பவே இந்த ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க, சரிங்களா? ஸோ கடன் இருக்கிறவங்க கண்டிப்பா வந்துட்டு ஹை வட்டி இருக்கக்கூடிய, அதாவது ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய கடனை நீங்க முதல்ல அடைக்கணுங்க. நீங்க வந்து கடனை அடைச்சாதான் அடுத்தபடியா நீங்க வந்து உங்களுடைய சேவிங்ஸுக்கு நீங்க மூவ் ஆன் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ கடனை எப்படி அடைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். மேலே ஐக்காலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. நீங்களும் கடன் இல்லாம நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆசைப்படுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல வந்து 5 சூப்பரான மணி மேனேஜ்மெண்ட் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் நான் நம்புறேன். கண்டிப்பா இந்த 5 மணி மேனேஜ்மெண்ட்ல உங்களுக்கு எந்த டிப்ஸ் வந்து உங்க லைஃப்க்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி எனக்கு நினைச்சு லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.